கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு மாவட்டத்துக்கு பிரச்சாரத்துக்கு போனோம். இந்த மாதிரி எதுவுமே நடக்கல. ஆனால் கரூரில் மட்டும் ஏன் இப்படி நடக்குது, எப்படி நடக்குது?
தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவரும் நடிகருமாகிய விஜய் இன்று வீடியோ மூலமாக பேசியிருக்கின்றார். கரூரில் நடந்த அந்த கொடூரமான சம்பவத்துக்கு பிறகு, பொதுமக்களுடைய இழப்புக்கு பிறகு இன்று முதல் முறையாக ஒரு காணொளி மூலம் தோன்றி தன்னுடைய கருத்துக்களை வெளிப்படுத்தி இருக்கின்றார் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய். அதுல வந்து என்ன சொல்றாரு என்று சொன்னா, இந்த நாட்கள் வந்து மிக மிக துயரமான நாட்கள். இப்படியான ஒரு நாட்களை வந்து என்னுடைய வாழ்நாளில் நான் அனுபவிச்சதே இல்லை. அந்த அளவு ஒரு துயரமான நாட்களாக இது இருக்குது. அதே நேரம் வந்து இதில் உயிரிழந்த எங்களுடைய உறவுகளுக்கு வந்து என்னுடைய ஆறுதலையும் அன்பையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அவர்களுக்கு எப்போவுமே வந்து ஆறுதலாக நான் இருப்பேன். மிக விரைவில் நான் உங்களை வந்து நேர பார்ப்பேன் என்று சொல்லி சொல்லியிருக்கார். அதோட இன்னும் ஒரு முக்கியமான விமர்சனம் ஒன்று வைக்கப்பட்டது. விஜய் ஏன் அன்றைக்கு அந்த இடத்துக்கு போகல, அந்த ஸ்பாட்டுக்கு போகல, ஏன் ஹாஸ்பிட்டலுக்கு போய் பார்த்திருந்திருக்கலாம், அல்லது இறந்தவர்களுடைய வீடுகளுக்கு போய் பார்த்திருந்திருக்கலாம், அவர்களுக்கு ஒரு ஆறுதல் சொல்லி இருந்திருக்கலாம். அதில் இறந்த எல்லாருமே வந்து விஜய்க்காக இறந்தவர்கள் தான். விஜயினுடைய கட்சிக்காரர்கள் இருந்திருக்கிறார்கள், தொண்டர்கள் இருந்திருக்கிறார்கள், பார்க்க வந்த பொதுமக்கள், சிறுவர்கள், குழந்தைகள் என்று சொல்லி. எனவே விஜய் போகாமல் உடனடியாகவே வந்து சென்னைக்கு வந்தது மிகப்பெரிய தவறு என்று சொல்லி பலவிதமான விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டது. இருந்த போதிலும் கூட கட்சிகளினுடைய தலைவர்கள் இந்த மாதிரியான கருத்துக்களை முன்வைக்கல என்றதை நாங்கள் கவனிக்கணும். இந்த கருத்துக்கள் எல்லாமே வந்து சமூக வலைத்தளங்களில் தான் முன்வைக்கப்பட்டது. கட்சியினுடைய தொண்டர்கள் மற்றது மற்ற மற்ற பொதுமக்களால் வைக்கப்பட்ட கருத்துக்களை ஒழிய இது வந்து கட்சிகளினுடைய தலைவர்கள் இதை வைக்கல. ஏன்னு சொன்னால் அதுக்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்குது. பொதுவாக இப்படியான ஒரு சம்பவம் நடக்கும்போது, ஒரு பதட்டமான சூழ்நிலை நடக்கும்போது, ஏதாவது ஒரு டென்ஷனான ஒரு சுச்சுவேஷன் இருக்கும்போது அங்கே வந்து பெரிய பெரிய தலைவர்கள் போறதை வந்து பெரும்பாலும் தவிர்த்துக் கொள்வினோம் என்று சொன்னால் அவர்கள் அங்கே போறதாலேயே வந்து இன்னும் நிறைய உணர்ச்சிகள், இன்னும் நிறைய பிரச்சனைகள் வந்து இன்னும் நிறைய பதட்டமாகி இன்னும் உயிரிழப்புகள் வந்துருமோன்றது ஒரு முக்கியமான விஷயம். அது மட்டும் இல்லாமல் அப்படி போறதுக்கு வந்து காவல்துறை வந்து அனுமதி கொடுக்கணும். போலீஸ் வந்து அனுமதிச்சா மட்டும்தான் போக முடியும். எனவே அந்த சந்தர்ப்பத்தில் வந்து போலீஸ் அனுமதி வழங்கல என்று சொல்லி தாங்கள் பல தடவை கேட்டும் போலீஸ் வந்து அனுமதி வழங்கல என்று சொல்லி சொல்லப்படுகிறது. எனவே போலீசாருடைய அனுமதி இல்லாமல் அந்த இடத்துக்கு போக முடியாதுன்றது முதலாவது காரணம். ரெண்டாவது வந்து போறதால வந்து இன்னும் பிரச்சனைகள் அதிகமாகும் என்றது. எனவே அதை வந்து ஏனைய தலைவர்கள், கட்சிகளினுடைய தலைவர்கள் நல்லாவே புரிந்து கொண்டிருந்தார்கள். மிக முக்கியமாக நாம் தமிழர் கட்சியினுடைய சீமான் அண்ணா அதை பற்றி சொல்லும் போது, ஏன்னு சொன்னா நேற்று சீமான் அண்ணாட்ட வந்து ஊடகவியலாளர்கள் கேட்டது, இந்த மாதிரி விஜய் அந்த இடத்துக்கு போகிற இதை பற்றி என்ன சொல்றீங்கன்னு சொல்லி. அப்ப அவர் சொன்னார், அது போகாட்டி பிரச்சனை இல்லை, அவர் கூட இப்ப துக்கத்துல இருப்பார், எனவே அவர் எப்ப போகணுமோ அப்ப போவார், அது பிரச்சனை இல்லை. தம்பி போகாட்டி என்ன, அண்ணா நான் போயிருக்கிறேன் தானே என்று சொல்லி அந்த இதை வந்து அழகாக அதை கையாண்டார். ஏன்னு சொன்னா அது அவர் தலைவருக்கு தெரியும், ஒரு கட்சியினுடைய தலைவருக்கு தெரியும் இப்படியான சந்தர்ப்பங்களை வந்து அந்த ஸ்பாட்டுக்கு போறதால என்னென்ன பிரச்சனைகள் வரும் என்று சொல்லி. எனவே அதுக்கும் வந்து விஜய் பதில் சொல்லியிருந்தார். இந்த சந்தர்ப்பத்தில் வந்து எனக்கு உத உறுதுணையாக இருந்த எல்லா அரசியல் கட்சிகளினுடைய தலைவர்களுக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று சொல்லி. இப்ப நீங்க திமுக கட்சியிலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னா இப்ப முதல்வர் ஸ்டாலின் அவர்களோ அல்லது ஏனைய தலைவர்களோ வந்து விஜயை வந்து பெரிய அளவுல விமர்சிச்ச மாதிரி இல்லை. ஏன்னா இந்த ஒரு சந்தர்ப்பத்துல வந்து யாருமே வந்து அதை அரசியலாக்க வேண்டாம் என்று சொல்லி, அதாவது தலைவர்கள் மட்டத்தில், பெரிய பெரிய தலைவர்கள் மட்டத்தில் இதை நாங்கள் அரசியலாக்க வேண்டாம், இந்த சந்தர்ப்பத்தில் வந்து இது சம்பந்தமான கருத்துக்கள் சொல்ல வேண்டாம் என்று சொல்லி அதை தவிர்த்து கொண்டார்கள். அதிலே பார்த்தீங்கன்னு சொன்னா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை வந்து ஊடகவியலாளர்கள் திரும்ப திரும்ப கேட்டார்கள், விஜய் அவர்கள் கைது செய்யப்படுவாரா கைது செய்யப்படுவாரா என்று சொல்லி. அதுக்கு வந்து ஸ்டாலின் அவர்கள் வந்து தெளிவான ஒரு பதில் என்று சொல்லியிருந்தார். என்னன்னு சொன்னா, இதுக்கு வந்து ஒரு குழு ஒன்று அமைக்கப்பட்டிருக்கிறது, விசாரணை குழு, அந்த குழு தான் முடிவெடுக்கும். நீங்க என்னதான் மாத்தி மாத்தி கேட்டாலும் எப்படித்தான் கேட்டாலும் என்னட்ட இருந்து இதுதான் பதில் என்று சொல்லி ஊடகவியலாளர்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஆணித்தரமான ஒரு பதிலை சொல்லியிருந்தார் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள். இந்த மாதிரி பெரிய பெரிய தலைவர்களுக்கு விளங்கும். ஏன்னு சொன்னா அவர்கள் அந்த ஃபீல்டில் இருக்கிறபடியால் அவர்களுக்கு தெரியும் ஒரு ஸ்பாட்டுக்கு போயக்குள்ள வந்து என்ன நடக்கும் என்று சொல்லி. அது மட்டும் இல்லாமல் அடுத்த முக்கியமான விஷயம், வேற வேற இடங்கள் எல்லாம் கூட்டம் நடத்தினாங்க, இந்த மாதிரி மக்களை சந்திச்சினாங்க, எங்குமே எந்த பிரச்சனையுமே வேற இல்லை. எனவே கரூர்ல மட்டும் இது நடக்குது என்று சொன்னா என்று சொல்லி போட்டு அந்த இடத்துல வந்து ஒரு சின்ன பிரேக் கொண்டு விட்டு கரூர்ல மட்டும் இது நடக்குது என்று சொன்னா அப்ப அங்க ஏதோ ஒரு விஷயம் இருக்குது. அதோட கரூர் மக்கள் வந்து தனக்கு நிறைய விஷயங்களை வந்து சொல்லியிருக்கிறார்கள். கரூர் மக்கள் வந்து தனக்கு சொல்ற ஒவ்வொரு விஷயமும் வந்து கடவுளே இறங்கி வந்து நேரில் சொல்ற மாதிரி இருக்குது. அவ்வளவு விஷயங்களை வந்து அங்க நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் வந்து தனக்கு சொல்லியிருக்கிறார்கள். எனவே இதுக்குரிய நீதி நியாயம் கிடைக்கும் என்று சொல்லி தான் எதிர்பார்ப்பதாக விஜய் குறிப்பிட்டிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் எல்லார் மத்தியிலும் இருக்கக்கூடிய முக்கியமான கேள்வி, இதோட விஜயினுடைய அரசியல் பயணம் முடிய போதான்றது. எப்படி இந்த கேள்வி முன்வைக்கப்பட்டது என்று சொன்னா, விஜயினுடைய அரசியல் பயணத்தினுடைய முடிவினுடைய தொடக்கம்தான் இந்த ஒரு சம்பவமா? இதுக்கு பிறகு அவரால் செயல்பட முடியாதா? இதோட அப்படியே ஒதுங்கி போயிடுவாரா? அதோட சமூக வலைத்தளங்களை நிறைய மீம்ஸ் எல்லாம் வந்துச்சுது, நீ பேசாம அமெரிக்காக்கே போயிரு சிவாஜி என்ற ஒரு மீம் இருக்குத்தானே, அதே மாதிரி நீ பேசாம சினிமாவுக்கே போயிரு, உனக்கு அதுதான் சரி, இங்கெல்லாம் சரிப்பட்டு வராதுன்ற மாதிரி எல்லாம் நிறைய கருத்துக்கள் சமூக வலைத்தளங்கள்ல உலாவிக் கொண்டிருக்குது. எனவே அதெல்லாமே வந்து தொண்டர்கள் சொல்றதானே, ஒவ்வொரு கட்சியினுடைய ஆதரவாளர்களும் இன்னும் ஒரு கட்சி ஆதரவாளர்களை தாக்குறதும் மாறி மாறி சண்டை பிடிக்கிறதும் அது சாதாரண விஷயம். எனவே அந்த மாதிரி ஒரு கருத்தொண்டு ப பொதுவாக கட்டமைக்கப்பட்டிருந்தது, விஜய் இதோட சரி, இதுக்கு மேல அவரால் செயல்பட முடியாதுன்னு சொல்லி. அந்த ஒரு கொஸ்டனுக்கு, அந்த ஒரு கேள்விக்கு வந்து இந்த காணொலியில பதில் சொல்லியிருக்காருன்னு சொன்னா, இல்லை இல்லை, எங்களுடைய அரசியல் பயணம் முன்பை விட வேகமாகவும் பலமாகவும் செயல்படும், நாங்கள் இன்னும் தொடர்ந்து பயணிப்போம், உறுதியாக பயணிப்போம் என்று சொல்லி அந்த வீடியோல சொல்லியிருக்கார். அது மட்டும் இல்லாமல் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு தகவல் என்று சொல்லியிருக்கார் விஜய் இந்த வீடியோல வந்து. என்னன்னு சொன்னா, நீங்கள் கைது செய்யறதாக இருந்தால் என்ன கைது செய்யுங்க, நான் வந்து ஒன்றில் வீட்டில் இருப்பேன் அல்லது ஆஃபீஸில் இருப்பேன், வந்து என்ன கைது செய்யுங்க, எதுக்காக என்னுடைய கட்சி தொண்டர்களை கைது செய்றீங்க, எதற்கு அமைப்பாளர்களை கைது செய்றீங்க, எதற்கு எங்களுக்காக பேசின ஊடகவியலாளர்களை அல்லது யூடியூப்ல கதைக்கிறார்கள், சோசியல் மீடியால கதைக்கிறார்களை வந்து எதுக்கு கைது செய்றீங்க, இது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது, நீங்க கைது செய்யறதா இருந்தால் என்ன வந்து கைது செய்யுங்கன்னு சொல்லி விஜய் அதில் சொல்லியிருக்கார். அது வந்து முழுக்க முழுக்க அரசியல் வசனம்ன்றது எங்களுக்கு தெரியும். ஏனென்று சொன்னா இவரை கைது செய்யறதா இவரை கைது செய்யலையான்றதை சட்டம் பார்த்துக்கொள்ளும், போலீஸ் பார்த்துக்கொள்ளும், அதை நீதிமன்றம் பார்த்துக்கொள்ளும். அதுக்குள்ள வந்து அரசியல் செய்வினமான்றது ஒரு பெரிய கேள்விக்குறி. எனவே அது வந்து அரசியல் ரீதியாக சொல்லப்பட்ட ஒரு வசனமே தவிர விஜய்க்கு தெரியும் யார் கைது செய்யப்படுவார்கள், யார் கைது செய்யப்பட மாட்டார்கள் என்று சொல்லி. அது மட்டும் இல்லாமல் இந்த எஃப்ஐஆர் இருக்கு தானே, அந்த முதல் கட்ட அறிக்கை, போலீசால வழங்கப்பட்ட அறிக்கை, அதுல வந்து அந்த எதிர்த்தரப்புன்னு போட்டு நிறைய பேர்ட்ட பேர்கள் போடப்பட்டிருக்கு. எல்லாமே வந்து தமிழக வெற்றி கழகத்தினுடைய சாதாரண கிளை பொறுப்பாளர்கள், மற்ற மற்ற அமைப்பாளர்கள் சொல்லி அவர்களுடைய பெயர்கள்லாம் போடப்பட்டிருக்கே தவிர, அவர்களுடைய பேரை போட்டுட்டு மற்றும் அதர்ஸ் என்று தான் போடப்பட்டிருக்கே தவிர விஜய் அவர்களுடைய பேரோ அல்லது ஆதவ் அர்ஜுனா அவர்களுடைய பேரோ வந்து அதில் குறிப்பிடப்படல. அதர்ஸ் என்று மட்டும்தான் அதில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. எனவே எந்த ஒரு சந்தர்ப்பத்திலையும் வந்து விஜய் அவர்கள் கைது செய்யப்படுவார் என்றோ அல்லது ஆதவ் அர்ஜுனா வந்து கைது செய்யப்படுவார் என்று சொல்லியோ அந்த எஃப்ஐஆர்லையும் இல்லை, அப்படியான ஒரு மோட்டிவ் வந்து இருக்கிற மாதிரியே தெரியல. அது மட்டும் இல்லாமல் இன்னும் ரெண்டு நாளைக்கு தான் இந்த விஷயம் வந்து கதைக்கப்படுமே தவிர இன்னும் ரெண்டு நாள்ல இந்த செய்தி பழசாயிடும். இப்பயே கிட்டத்தட்ட அது பழசாயிட்டுது. யோசிச்சு பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த உயிரிழந்த உறவுகள் வந்து அது சம்பந்தப்பட்ட அந்த குடும்பம் தான். அது இந்த கட்சி அந்த கட்சி அதெல்லாத்தையும் விடுங்க, அரசியலே விடுங்க. ஒரு இடத்துல வந்து உயிரிழப்பு நடக்குதுன்னு சொன்னா அந்த சம்பந்தப்பட்ட குடும்பம் தான் காலம் முழுக்க அந்த வலியை சுமக்கணுமே தவிர மற்றபடி இந்த உலகமே அதை மறந்துடும். இதுதான் யதார்த்தமான உண்மை. நாளைக்கு பாத்தீங்கன்னு சொன்னா நாளைக்கே இந்த அரசியல்ல வந்து வேற ஏதாவது விஷயம் பெருமாக இருந்தால் அதுதான் ஹாட் டாபிக்கா இருக்கும், எல்லா ஊடகங்களையும் அதுதான் பேசப்படுமே தவிர மற்றபடி இந்த விஷயம் எல்லாம் மறந்துடும். இதே மாதிரி எத்தனையோ சம்பவங்கள் இதுக்கு முதலும் நடந்திருக்குது. எல்லா சாவுகளும் எல்லா துயரங்களும் வந்து காலப்போக்கில் அப்படியே அடிபட்டு போயிடும். எனவே வந்து விஜய் வந்து தன்னுடைய அரசியல் பயணம் தொடரும் என்று சொல்லியிருக்கார். எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் முன்பை விட பலமாக தொடரும், இதை விட ஸ்ட்ராங்காக நாங்கள் பயணிப்போம் என்று சொல்லி சொல்லியிருக்கார். அதுதான் அந்த வீடியோவினுடைய கடைசி முடிவு. எனவே இதோட விஜய் ஒதுங்கி போறாரா, அரசியலிருந்து காணாமல் போறாரா என்ற கேள்விக்கு வந்து இன்றைக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டிருக்கிறது. இப்ப எங்கள் மத்தியில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான கேள்வி, விஜய் வந்து எப்படி இவ்வளவு துணிச்சலோட இவ்வளவு தைரியத்தோட ஒரு கட்சியோட புதுசாக உருவாக்கி இங்க இருக்கக்கூடிய முக்கியமான கட்சிகள் எல்லாத்தையும் ஆளுங்கட்சி திமுக கட்சியையும் எதிர்க்கிறார், அதே போல மத்தியில வந்து பிஜேபியையும் எதிர்க்கிறார். ஒரே நேரத்தில் எப்படி ரெண்டு பெரிய மலைகளை வந்து எதிர்கொள்கிறார், இவரால் எப்படி தனியாக முடிஞ்சது, இவருக்கு பின்னால் ஏதாவது சக்திகள் இருக்குமான்ற கேள்வி இருக்குதானே. இந்த கேள்வி வந்து இப்ப இந்த சம்பவத்துக்கு பிறகும் கூட பலமாக கேட்கப்படுது. விஜய்க்கு பின்னால யாரோ இருக்கிறார்கள், அவரை வந்து இயக்குறதுக்கும் செயல்படுத்துறதுக்கும் தைரியம் கொடுக்கறதுக்கும் அவரை பிரச்சனைகள்ல இருந்து காப்பாத்துறதுக்கும் யாரோ இருக்கிறார்கள் என்று சொல்லி. அதனாலதான் இந்த விஜய் கைது செய்யப்படுவார் என்ற கேள்வியை வந்து நாங்கள் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை என்று சொன்னால் கைது செய்யப்பட மாட்டார். அதுக்கு காரணம் விஜய்க்கு பின்னால் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு பலமான சக்தி. அந்த பலமான சக்தி என்ன என்றது சம்பந்தமாக இப்ப கடந்த இரண்டு நாட்களாகவே பரவலாகவே பேசப்படுது. என்னென்னு சொன்னா விஜய்க்கு சார்பாக குரல் கொடுத்தாக்கள் யார், ஆதரவுக்கு வந்தாக்கள் யார், எது நடந்தாலும் நாங்கள் பார்த்துக் கொள்றோம் என்று சொல்லி தைரியம் கொடுத்தவர்கள் என்று சொல்லி இந்த ரெண்டு நாட்கள்ல வந்து அந்த வெளியில வந்த கருத்துக்களை பார்க்கக்குள்ள, ஆட்கள் சொன்ன அந்த ஸ்டேட்மெண்ட்களை பார்க்கக்குள்ள விஜய்க்கு பின்னால ஏதோ ஒரு பெரிய சக்தி இருக்குன்றது இப்ப பரவலாக நம்பப்படுது. அதை முதலை விட இப்ப அதிகமாக பேசப்படுது. எனவே அந்த சக்தி எது என்றதை நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்கணும். ஏன்னு சொன்னா ஒரே ஒரு விஷயம்தான், இப்ப புதுசா ஒரு அரசியல் கட்சி ஒன்றை தொடங்கி திடீரென்று இவ்வளவு பெரிய ஒரு ட்ராஜடி இந்த கட்சிக்கு, அதாவது இப்ப பாரம்பரியமா இருக்கக்கூடிய திமுக கட்சிக்கோ அல்லது அதிமுக கட்சிக்கோ வந்து இந்த மாதிரியான ஒரு ஒரு இடரவுண்டை சந்திக்கிறது, அதை எதிர்கொள்றது வந்து அவர்களுக்கு அது சாதாரண விஷயம். அவர்களுடைய வரலாற்றில் இதே மாதிரி நிறைய விஷயங்களை வந்து அவர்கள் எதிர்கொண்டிருப்பார்கள். நிறைய கடினமான பாதைகளை கடந்து கடந்து தான் மேலே வந்திருப்பார்கள் இந்த இரண்டு கட்சியும், திமுக கட்சியும் அதிமுக கட்சியும். எனவே இந்த மாதிரியான பிரச்சனை வரையக்குள்ள அதை வந்து எப்படி ஹேண்டில் பண்ணணும், எப்படி வந்து மக்களை சமாளிக்கணும், எப்படி வந்து தங்களுடைய கட்சியை சமாளிக்கணும், கட்சி ஆதரவாளர்களை சமாளிக்கணும் என்று சொல்லி எல்லா விதமான விஷயங்களும் இந்த இரண்டு கட்சிகளுக்கும் தெரிஞ்சிருக்கும். ஆனா விஜய்க்கு எப்படி தெரியும்? விஜய் இப்பதான் கட்சியை ஆரம்பிச்சிருக்கார் புதுசா. எனவே இப்படியான ஒரு தொடக்க நிலையில இருக்கிற கட்சி ஏனைய கட்சிகளோட ஒப்படைக்குள்ள வந்து ஆரம்ப கட்டத்தில் ஆனாவில் இருக்கக்கூடிய இந்த கட்சி வந்து எப்படி இவ்வளோ பெரிய ஒரு பிரச்சனையை வந்து ஃபேஸ் பண்ணுது, அதுல இருந்து மீண்டெழுந்து வந்து திரும்பவும் வரப்போறோம் என்று சொல்றது வந்து சாதாரண விஷயம் இல்லை. எனவே விஜய்க்கு பின்னால யாரோ இருக்கிறார்கள் என்ற அந்த சந்தேகம் வந்து தொடர்ந்து வலுத்து கொண்டுதான் போகுது. அது யாருன்றதை நாங்கள் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். எனவே இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய உங்களுக்கு இப்படி ஒரு சந்தேகம் இருக்கா? விஜய்க்கு பின்னால ஏதோ ஒரு பலமான சக்தி இருக்குன்றதை நீங்க நம்புறீங்களா இல்லையா? இந்த ஒரு கேள்விக்கான பதிலை வந்து மறக்காமல் கீழே எழுதுங்கள். இதுல இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது, நிறைய ஆச்சரியமான விஷயங்கள் எல்லாமே இருக்குது. நாங்கள் அடுத்தடுத்த வீடியோக்களை வந்து அதை பற்றி நாங்கள் டிஸ்கஸ் பண்ணலாம். தொடர்ந்து பேசுவோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.